வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோல் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல் வெற்றிவேல்.
யோ, நீ என்ன பெரிய டி எம் சௌந்தரராஜனா?
இல்ல
அப்புறம் என்ன?
அப்பனே முருகா, எனக்கு வேலை கொடு.
அவர்கிட்ட இருக்கிறதே ஒரு வேலு, அத உன்கிட்ட குடுத்துட்டா அவர் என்ன பண்ணுவாரு?
இந்த பாருமா, நான் கேட்டது அந்த ஆளு கையில இருக்க வேலை இல்ல, எனக்கு வேலை குடியான்னு தான் கேட்டேன்.
முருகன் என்ன ஃபேக்டரி நடத்திக்கிட்டு இருக்காரு உனக்கு வேலை போட்டு குடுக்கறதுக்கு? அத நீயா தான் தேடிக்கணும். வந்துட்டானுங்க.
ஏ இங்க பாரு, வந்தமா சாமிய கும்பிட்டோமா போனமான்னு மட்டும் இருமா, அதான் பொம்பளை பிள்ளைக்கு அழகு. அதை விட்டுவிட்டு வர்றவன் போறவனுக்கு விளக்கம் சொல்றவனையெல்லாம் வச்சுக்கிறான் என்ன?
ஐயா, நாங்க ஒண்ணு விளக்கம் கொடுக்க வரலப்பா.
என்ன?
சாமி கிட்ட வேண்டிக்கிறதுனா மனசுக்குள்ள வேண்டிக்கணும். அதை விட்டுட்டு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் டிஸ்டர்ப் பண்ற மாதிரி வேண்ட கூடாது, புரிஞ்சுதா? சாமியை கும்பிடு.